Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஸ்வீட் கார்ன். இன்றைக்கி நம்ம ஸ்நாக்ஸ் வந்து அதுதான். நீங்கள் இந்த கேண்டியோட பின் பக்கத்தை வச்சு இப்படி எடுத்திங்கன்னா அது ஈஸியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னா சில்லி பவுடர், கரம் மசாலா, சாட் மசாலா, கொஞ்சமாக சுகர். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் லெமன் போட்டுக்கோங்க, எனக்கு வேணாம், அதனால நான் போடல. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நான் பட்டரை மெல்ட் பண்ணி போடுறேன், அதனால கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் ஸ்லோவாக இங்கே போ இதில் போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா இதையும் போட்டுட்டோம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணணும் இதை. எனக்கு மசாலா கம்மியாக போகும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சால்ட்டு போட மறந்துட்டேன். இப்போ நான் வந்து சால்ட்டு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மசாலா வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு ஸ்நாக்ஸோடு வரேன். Thank you, bye.